வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீட்டு குறிப்பு பகுதியில நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம பெண்களுக்கு தேவையான ஒண்ணுதாங்க. பொதுவா இப்ப உள்ள காலகட்டத்துல நிறைய பெண்களுக்கு இந்த ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாவே இருக்கு. ஹீமோகுளோபின் லெவல் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இருக்கணும். ஆண்களுக்கு பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் இருக்கணும். நம்ம நிறைய பேருக்கு இந்த பதிமூணோட பன்னெண்டோட ரொம்ப கம்மியாவே இருக்கு ஹீமோகுளோபின் லெவல். அது கம்மியாச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்ம லேடிஸ்க்கெல்லாம் மூச்சு வாங்கும், ஒரு படி ஏறி இறங்க முடியாது, நார்மலா வீட்டு வேலைகள் செய்ய முடியாது, உடம்பு சோர்வா இருக்கும். இதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம வீட்டுல இருக்கு இல்லையா பீட்ரூட், அந்த பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பீட்ரூட் இருந்தாலே போதும். அந்த பீட்ரூட்டை தோல் நீக்கிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதா கட் பண்ணி ஒரு சின்ன மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. அதோட ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பத்து இலை இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு பத்து இலைக்கு ஒரு பத்து இலை வர்ற மாதிரி கருகாப்பிலை, இது மூணையும் போட்டு ஒரு அரை டம்ளர் குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊத்தி இதை அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நம்ம வடிகட்டிய வச்சு தேங்காய் பால்லாம் வடிகட்டி எடுப்போம்ல, அந்த மாதிரி நல்லா புழிஞ்சு வடிகட்டி இதை எடுத்துக்கோங்க. இந்த சிரப்பை நம்ம எப்ப குடிக்கலாம்னா தினமும் கால நேரத்திலே குடிக்கலாம். ஆனா நீங்க கால நேரத்துல டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தா இத ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டு குடிக்கணும். எந்த கஷாயமோ சிரப்போ எதா எதா இருந்தாலுமே டீ காஃபி குடிச்சா ஒன் ஹவர் கேப் விட்டுடுங்க. இல்லையா காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு பதினோரு மணிக்கு கூட இந்த கஷாயத்தை குடிக்கலாம். நீங்க இத தினம் குடிச்சுக்கிட்டு வாங்க. ஒரு முப்பது நாள் குடிச்சீங்கன்னா உங்க உடம்புல நல்ல வித்தியாசம் தெரியும். கண்டிப்பா அந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இத தயவு செய்து எல்லாரும் செஞ்சு பாருங்க. அடுத்த இன்னொரு நல்ல குறிப்போட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.